வள்ளலார் திருச்சபை மறைந்த சர்வதேச மைய கட்டடம் கட்டுவதை தவிர்த்து வள்ளலார் திருச்சபை மறைக்காமலும் பொதுமக்கள் பக்கத்தில் எந்த இடையூறும் இல்லாமல் இருக்க வேண்டும். இந்த வள்ளலார் எவ்வளவு பெரிய பூமி, புண்ணிய பூமி, இதுல வேண்டுமென்றே திட்டமிட்டு அவருடைய புகழை மறைப்பதற்காக அந்த இடத்தை அரசாங்கம் கையப்படுத்தி வேறு துறைக்கு கொடுப்பது கண்டிக்கத்தக்கது. அண்ணா திமுக ஆட்சி மலர்ந்ததையும் இதற்கு விடிவு காலம் பிறக்கும். குறிஞ்சிப்பாடி சிப்காட்ல சுமார் நாற்பது தொழிற்பேட்டை இருந்தது, பதினஞ்சு தான் இயங்குது, மற்றதெல்லாம் மூடி கிடப்பதாக சொல்லுகிறார்கள். சிலதை இயங்காமல் நிறுத்தி வைக்கக்கூடாது சொல்கிறார்கள். அதையெல்லாம் அண்ணா திமுக ஆட்சி வந்த பிறகு இயக்கப்பட்டு வேலைவாய்ப்பை உருவாக்கி தரப்படும். நெசவாளர்கள் அதிகமாக இருக்கின்ற பகுதி இந்த பகுதியில் இந்த நெசவாளர்கள் இன்றைய தினம் அந்த தொழில் சரிந்து நலிவடைந்திருக்கின்றது. அந்த தொழில் சிறக்க உரிய நடவடிக்கை அதிமுக அரசு எடுக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்கின்றேன். இருக்கிற பணிபுரிகின்ற நெசவாளர்கள் வங்கியில போய் தான் அந்த பணத்தை எடுக்க முடியும், உடனே போய் கிடைக்காது. ஏன்னா அவள் கூலிக்கு நெசவு செய்யறாங்க, உடனுக்குடன் பணம் கொடுத்தா தான் குடும்ப செலவுக்கு அந்த பணம் கிடைக்கும். ஆனா அதுக்கு மாறாக வங்கியில போட்டு பத்து நாள் பதினஞ்சு நாள் கழிச்சு தான் அவளுக்கு அந்த சம்பளம் கிடைக்கும். அந்த நிலையும் அதிமுக ஆட்சி வந்த பிறகு மாற்றி, ஏற்கனவே அதிமுக ஆட்சியில் அவளுக்கு தினந்தோறும் நெய்கின்ற ஏற்றவாறு கூலி வழங்கப்பட்டது, அது தொடர்ந்து வழங்கப்படும் என்ற செய்தியை இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். முழுமையா பெருமாள் ஏரி முழுமையாக தூர் வராமல் இருப்பதாக காலையிலே நடந்த விவசாயிகள் சங்க கூட்டத்தில் விவசாய பிரதிநிதிகள் என்னிடத்தில் தெரிவித்தார்கள். அதிமுக ஆட்சி வந்த பிறகு அதில் தூர்வாராத பகுதியை மீண்டும் தூர்வாரி அதிக நீர் பிடிக்கக்கூடிய அளவுக்கு செய்வோம் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகிறேன். அருவாமூக்கு திட்டம் அது பார்த்தீங்கன்னா இங்க இருக்கிற மழை பெய்கிற தண்ணியெல்லாம் தாழ்வான பகுதியில் போய் தேங்கி விவசாயிகள்லாம் பெரும் நஷ்டத்துக்குள்ளானாங்க. அவள் பயிர் இருந்தால் நானே வந்து ஒரு தடவை மழை காலத்தில் வந்து பார்த்தேன், அப்படியே பயிர் முழுகி தண்ணியில் மிதந்துகிட்டு இருந்தது. விவசாயிகள் வைத்த கோரிக்கையை நிறைவேற்றுகின்றதால அருவாமுக்கு திட்டத்தை கொண்டு வந்து கால்வாயை அகலப்படுத்தி அதை கரையெல்லாம் பலப்படுத்தி அந்த மழை காலத்தில் பெய்கின்ற நீர் முழுவதும் வடிகின்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி தந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம்.